ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அப்ளிகேஷன் எங்கே போய் வாங்கணும், எப்படி ஃபில்லப் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை என்ற முழுமையான தகவல் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான செய்யூர் கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் இன்னும் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த வெப்சைட்லையும் அப்டேட் பண்ணாத இருந்தது. இன்றைக்கி வந்து பத்து மாவட்டத்தில் நோட்டீஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நோட்டீஸ் கீழே ரெக்யூப்மெண்ட்டில் அதுக்கான நோட்டிஃபிகேஷனில் போனீங்கன்னாக்கா வில்லேஜ் அசிஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதில் அப்ளிகேஷன் டவுன்லோடுன்னு வந்தது. நான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணலாம்? இந்த அப்ளிகேஷன் நம்ம நேரடியாக போய் வாங்க முடியுமானா கிடையாது. ஆன்லைனில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிங்க. உங்கள் மாவட்டத்துக்கான வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் என்ற ஊராட்சிக்கு த கொடுத்துருக்காங்க கிராம உதவியாளர் பணியினருக்கான விண்ணப்ப படிவம். இதில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் விவரங்கள், டீட்டெயில் ஆஃப் அப்ளிகண்ட், உங்கள் பெயர், தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, வயது, பாலினம், ஜாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. வட்டாட்சியர் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். கேஸ்ட் அண்ட் சப்காஸ்டுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா ஆம் எனில் அதற்கான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. ஆதரவற்ற விதவை என்றால் அதற்கான சான்றிதழ் ஆம் எனில் கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினராக ஆம் என்றால் அதற்கான சான்றிதழ் நீங்கள் கொடுக்கணும். பணியிட கோரும் விவரம் கிராமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கிராமத்துக்கு நீங்கள் பணியிட கோருறீங்க, மொத்தம் ஒம்பது கிராமம் கொடுத்துருந்தாங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில். அந்த கிராமத்தோட பெயரை மென்ஷன் பண்ணணும். கண்டிப்பாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி கேட்குறாங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் இ சேவை மையத்தில் நீங்கள் வெறும் அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணி இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா நாளைக்கே கிடச்சிடும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுன்றது இந்த கிராம பகுதியில் தான் இவர் வசிக்கிறாருன்றதுக்கான சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்டாக கொடுக்குது. இ சேவை மையத்தில் அல்லது சிஎஸ்சி சென்டரில் உங்கள் பகுதியிலே இல்லை இ சேவை மையத்தில் நீங்கள் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது இருப்பிடச் சான்றிதழுக்கான சர்டிஃபிகேட் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான நம்பர் கொடுத்துருக்காங்க. தாலுக்கு அந்த இருப்பிட கிராமம் என்னன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கோம் அந்த சர்டிஃபிகேட்டில். அந்த சர்டிஃபிகேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சர்டிஃபிகேட் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் கிராமத்தில் அந்த கிராமத்தில் வசிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இருப்பிடச் சான்றிதழ் கொடுத்ததுக்காக தொடர்பு கான்டாக்ட் டீட்டெயில், உங்கள் கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வி, குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வி இருந்தாக்கா அதுக்கான சர்டிஃபிகேட்டு. அண்ட் டிசியும் கேட்டிருக்காங்க. டிசி கம்பல்சரி கேட்குறாங்க. கல்வி சான்றிதழ் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். குறைந்தபட்ச பத்தாம் வகுப்பு தோல்விக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஓட்டுநர் திறன் விவரங்கள், டிரைவிங் ஸ்கில், மிதிவண்டி ஓட்டும் திறன் பெற்றவரா ஆம்னா அது ஓகே. இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவர் ஆமெனில் இணைக்கப்பட வேண்டியது டிரைவிங் லைசன்ஸ், வெஹிக்கிள் டிரைவிங் ஸ்கில்லுக்கான டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. உரிமம் செல்லுபடிய தேதி வரைக்கும் எவ்வளோ நாள் அந்த லைசன்ஸ் செல்லுபடி ஆகுன்றதை கேட்டிருக்காங்க. இது ஒரு ஜென்ரலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இதில் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருப்பிடச் சான்றிதழ் வேணும். அதுக்கப்புறம் பைக் ஓட்ட தெரிஞ்சுன்னா பைக் ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் நம்பர் வேணும். இது மூ அதுக்கப்புறம் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் அண்ட் டிசி இது இருந்ததுன்னா நீங்கள் அப்ளிகேஷனும் ஃபில்அப் பண்ணி அந்த நியர்பை இருக்கிற போஸ்ட் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எடுத்து எடுத்து போய் நேரில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மூலமாக அனுப்பலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான விண்ணப்ப படிவம். அதே போல் இது வந்து காமன் விண்ணப்ப படிவம் தான். ஒவ்வொரு கிராமத்துக்குமே எல்லாத்துக்குமே காமனான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் எந்த வில்லேஜுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த வில்லேஜ் நேம் மென்ஷன் பண்ணி நீங்களும் அப்ளை பண்ண பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.